முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. மேலப்பாளையத்தில் உள்ள முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் அல்மினார் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியின் 31வது ஆண்டு விழா முஸ்லிம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. பள்ளி தாளாளர் குதுப்புன் நஜீப் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் assistant governor major donor Royal Subramanian, Palayamkottai வட்டார கல்வி அலுவலர் ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலப்பாளையம் ஆசாதி கல்வி கூட்டமைப்பின் தலைவர் சையது அகமது, மூத்த பத்திரிகையாளரும் ரோட்டரி கிளப் ஆஃப் பட்டய தலைவருமான TSMO Hasan, பணி நிறைவு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் ஜமாத் உமருஸ் உஸ்மான், மேலப்பாளையம் முஸ்லிம் கல்வி கமிட்டியின் பொருளாளர் அப்துல் மஜீத், மேலப்பாளையம் செல்வம் மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் பிரேமச்சந்திரன், சிவா ட்ரஸ்டின் நிதி அறங்காவலர் செல்வின் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நாள் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.